கனடாவில் இந்திய வம்சாவளியினர் ஒருவர் கடுமையான நெஞ்சு வலியால் துடித்த நிலையிலும் கனடிய மருத்துவமனையொன்று அவரை பல மணி நேரம் காக்க வைத்துள்ளது. பின்னர் மருத்துவர்கள் அவரை பரிசோதிக்க அழைத்து சென்ற சிறிது நேரத்திற்குள் அவர் உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் அவரது மரணத்திற்கு கனடா பொறுப்பேற்க வேண்டும் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மூன்று குழந்தைகளின் தந்தையும் இந்திய வம்சாவளியினருமான பிரசாந்த் ஸ்ரீகுமார் என்பவருக்கு அலுவலகத்தில் பணி செய்து கொண்டிருக்கும் போது இம்மாதம், அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவர் எட்மண்டனில் உள்ள கிரே நன்ஸ் ஹாஸ்பிட்டல் எனும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவர் கடுமையான நெஞ்சுவலி வந்து துடித்த நிலையிலும் எட்டு மணி நேரமாக மருத்துவமனையின் நோயாளிகள் காத்திருக்கும் அறையில் அமர வைக்கப்பட்டுள்ளார். மருத்துவர்கள் வந்து அவரை பரிசோதிக்க அழைத்து சென்ற சில வினாடிகளில் நெஞ்சை பிடித்தபடி சாய்ந்த பிரசாந்த் உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் பிரசாந்தின் மரணம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளரான ரந்தீர் ஜெய்ஸ்வால், உயிரிழந்த நபர் இந்திய வம்சாவளியினர் என்பதை உறுதி செய்துள்ளார். அத்துடன் அவர் இந்திய வம்சாவளியினராக இருந்தாலும் அவர் ஒரு கனேடிய குடிமகன், ஆகவே கனடா தான் இந்த விடயத்தில் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார் ஜெய்ஸ்வால். இதற்கிடையில் டொரண்டோ பல்கலையின் அருகில் ஷிவாங்ஸ் அவஸ்தி எனும் இந்திய மாணவர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் தொடர்பில் செய்தியொன்றை வெளியிட்டுள்ள இந்திய வெளியுறவு அமைச்சகம் இது துரதிருஷ்டவசமான சம்பவம் என்று தெரிவித்துள்ளதுடன் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டுள்ளது. அவரது மரணம் தொடர்பில் உள்ளூர் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அவரது குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை செய்து தருவதாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.